செல்லம்மா சீரியலில் புது வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும் செல்லம்மாவும் மாறி மாறி புகழ்றாங்க. தாத்தாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மேகா மரகதம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த வீட்டு விட்டு போகிறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்போ வந்து ரியா பாப்பா வந்து நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து அவங்க அம்மா பிடிச்சிக்கிட்டு அழுறாங்க. இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வேணா இந்த வீட்டிலேயே நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மி வந்து சொல்ல, உடனே தாத்தா சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, அவள் எப்பயோ இந்த வீட்டில் இருக்க வேண்டிய தகுதி வந்து இழந்துட்டு அவள் கிளம்பட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மேகா வந்து சாவியை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்னொரு பக்கம் ஜானகி ரொம்பவே அழுது புலம்புறாங்க. என் அண்ணனுக்கு வந்து நான் பெரிய துரோகம் பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன், என் புருஷன் பேச்சை கேட்டுட்டு நான் ரொம்ப அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் பேசிட்டேன், நான் எங்கேயாவது ஒரு முதியோர் இல்லத்தில் போய் சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்பி அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கே அத்தை கிளம்புறீங்க அப்படின்னு செல்லம்மா ஓடி வந்து கேட்க, ஏன் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு கிளம்புறீங்க அப்படின்னு சொல்ல, நான் எங்கேயோ போகிறேன், எங்கேயோ போய் தொலைறேன், யாரும் என்னை பற்றி கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஜானகி. செல்லம்மா சொல்கிறாங்க, இந்த வீட்டோட குத்து விளக்கே நீங்கள் தான், ப்ளீஸ் அத்தை போகாதீங்க, நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.